வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 683 ஜோதி மாமதி என துவங்கும் வட திருமுல்லைவாயில் தாளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வட திருமுல்லைவாயில் அமர்ந்த பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். தான தானன தானன தந்தன தான தானன தானன தந்தன தான தானன தானன தந்தன தனதான தனதான. மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயல் ஆகி மனந்தளர் மோடன் ஆகிய பாதகனும் கதி பெறுவேனோ முருகா. வாதினால் வரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் வீறு தயங்கு கை வாரி ராஜனுமே பணியும் திரு நடபாதர் வாசமாமலரானோடு செந்திரு மார்பில் வீறிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாளே. ஜோதி மாமதி போல் முகமும் கிளர் மேரு உலாவிய மாமுலையும் கொடு தூரவே வரும் ஆடவர் தங்கள் முன் எதிராயே எதிராயே ஜோலி பேசி முன்னாளில் இணங்கிய மாதர் போல் இரு தோளில் விழுந்து ஒரு சூதி நால்வரவே மனை கொண்டு அவர் உடன்மேவி உடன்மேவி மோதிய கனிவாய் அதரம் தரு நாளிலே பொருள் சூறைகள் கொண்டு பின் மோனமாய் அவமே சில சண்டைகள் உடன் ஏசி சண்டைகள் உடன் ஏசி மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயல் ஆகி மனந்தளர் மோடன் ஆகிய பாதகனும் கதி பெறுவேனோ முருகா. ஆதியே எனும் வானவர் தம்பகை ஆன சூரனை மோதி அரும் பொடி ஆகவே மயில் ஏறி முனிந்திடு நெடுவேலா. ஆயர் வாழ்பதி தோறும் உகந்து உறல் ஏறியே உரி மீதளையும் களவு ஆகவே கொடு போத நுகர்ந்தவன் மருகோனே.
வாதினால் வரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் வீறு தயங்கு கை வாரி ராசனுமே பணியும் திரு நடபாதர். வாரி ராஜனுமே பணியும் திரு நடபாதர். வாச மாமலரானொடு செம்திரு மார்பில் வீறிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாளே. வாதினால் வரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் வீறு தயங்கு கைவாரி ராஜனுமே பணியும் திரு நடபாதர். வாச மாமலரானோடு செம்திரு மார்பில் வீறிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாளே. மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயல் ஆகி மனம் தளர் மோடன் ஆகிய பாதகனும் கதி பெறுவேனோ முருகா. முருகா, மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயலாகி மனந்தளர் மோடனாகிய பாதகனும் கதி பெறுவேனோ. ஆதியேனும் வானவர் தம்பகை ஆன சூரனை மோதி அரும்பொடியாகவே மயிலேறி முனிந்திடு நெடுவேலா. ஆயர் வாழ்பதி தோறும் உகந்து உரலேறியே உரி மீது அழையும் களவாகவே கொடு போத நுகர்ந்தவன் மருகோனே. வாதினால் ஒரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் வீறு தயங்கு கை வாரிராஜனுமே பணியும் திருநடபாதர் வாச மாமலனானோடு செந்திரு மார்பில் வீரிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாசரணம்.